இங்கே ஒரு பெரியவர் இருக்கிறார், அவரை பார்ப்போம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா பேர் என்ன? உங்க பேர் என்ன?
ராஜன்.
ஆ, ராஜாவா?
ராஜன். ஆ,
சரி, எப்படி இப்போ வேலைக்கு போக முடியாது இல்லையா?
எண்பத்தஞ்சு வயசாச்சு.
எண்பத்தஞ்சு வயசாச்சு இல்லையா?
ஆ, இல்லை, ஒய்ஃபு இறந்து போனா, கேன்சர் கேன்சரில் இறந்து போனான்.
ஓய்வூதியம் கிடைக்குதா? ஓய்வூதியம் ஆ, யாரு மனைவியா?
ஆமாம், ரெண்டு பொம்பளை பிள்ளை, ஒரு வேலை ஒன்றும் இல்லை, கொடுத்தாச்சு.
சரி, பிள்ளைகள் என்ன பண்ணுது? அதுல கல்யாணம் பண்ணி கொடுத்தாச்சு. ஆ, அதுகளுக்கு அதுக்குள்ள வசதிகள் இல்லை இல்லையா?
இல்லை இல்லை,
உங்களுக்கு வீடு தர என்ன இருக்கா? ஒன்றும் இல்லை. இப்போ எங்கே தங்கி இருக்குதிய?
நான் இப்போ மகளிர் வீட்டில் நெய்யூரில் இருக்கேன்.
நெய்யூர்லையா? மகளை வீட்டில். சரி சரி. இப்போ உங்களுக்கு இந்த ஓய்வூதியம் கிடைக்குதா?
எது
ஆயிரம் ரூபா கொடுப்பு கொடுப்பாங்களே ரேஷன் கார்டு இருக்க ஆளுக்கு?
ரேஷன் கார்டு இருக்கு இருக்கு
ஆ, ரேஷன் கார்டு இருக்கு இல்லையா? அந்த ரேஷன் கார்டு இருக்க ஆளுக்கெல்லாம் ஆயிரம் ரூபா கிடைக்குதுன்னு சொன்னால் அரசு கொடுக்குது இல்லையா? அது கிடைக்குதா உங்களுக்கு?
எனக்கு தெரியாது அது.
தெரியாதா? அப்படியா? அப்போ மக வாங்குவாங்களோ?
இல்லை இல்லை, மகள் ஒன்றும் வாங்க
வாங்க இல்லையா? ஆ, அப்போ உங்களுக்கு கிடைக்க இல்லையா காசு? ஆ, எழுதி கொடுத்தீங்களா?
எழுதி கொடுத்துருக்கேன், கிடைக்கும்.
கிடைக்குமா?
ஆ, கல்வி கல்வி வரி கொடுத்தாச்சு.
சரி சரி. ஆ, ஏன்னா நிறைய ஆட்களுக்கு விடுபட்டுருக்கு.
ம்,
விடுபட்ட ஆளுகளை நீங்கள் வந்து அதை எழுதி கொடுக்கணும்.
சரி
எழுதி கொடுத்து ஆன்லைனில் பதிவு பண்ணலாம், இ சேவை மையத்தில் பதிவு பண்ணலாம், கிடைக்கும்.
சரி, நான் கிடைக்கும்.
சரி சரி சரி. வேற என்ன?
வேற ஒன்றும் இல்லை.
ஆ, அப்போ இந்த நோயினால ரொம்ப கஷ்டம், செலவுக்கே ரொம்ப நெருக்கடியாக இருக்குது.
கஷ்டம்.
மனைவியும் இல்லை, பிள்ளைகளுக்கும் ஏதோ பார்த்து சாப்பாடு ஏதோ தரும், நம்ம கை செலவுக்கு பைசையே ஒன்றும் இல்லை. இல்லை முன்னால் என்ன வேலை பார்த்திய?
நான் ஒரு ஒரு கம்பெனியில் இருந்தேன், புதிய கம்பெனியில் வாட்ச்மேன்.
ஒரு கம்பெனியில் இருந்திய? ஆ, குரியன். ஆ, அதில் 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 பென்ஷன் ஒன்றும் இல்லை இல்லையா?
எண்பத்தஞ்சு வயசாச்சு, இப்போ பென்ஷன் ஒன்றும் இல்லை.
சரி, நீங்கள் எழுதி கொடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். கேட்டீங்களா?
சரி,
சரி சரி, பார்ப்போம், வெற்றி உண்டாகும்.
சார் வீடுங்க
என்ன குலசேகரம் தான். சரி, அப்போ டீ குடிச்ச டீ குடிங்க. என்ன டீ குடிங்க. நம்ம வேற என்ன செய்ய முடியும்?
ஒன்றும் செய்ய முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாது. நம்மளால் முடிஞ்ச ஒரு சின்ன ஒரு இதோ அண்ணனுக்கு ஏதோ ஒரு சாப்பாட்டுக்கோ ஏதோ கொடுக்கலாம், அவ்வளோதான். அந்த அரசு வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய கிடைச்சாச்சுன்னா உங்களுக்கு ஏதோ அண்ணன் அன்னைக்கு ஏதோ யார்கிட்டையும் கை கா பிள்ளைகள்கிட்ட கூட கேட்காம ஏதோ செலவு பண்ணலாம் இல்லையா?
சரி. ஆ,
சரி சரி, போயிட்டு வாருங்க. ஓகே.
சார் வீடு கொல்கை.
ஆமாம், குலசேகரம்.
பேர் என்ன சார்?
ஆ, ராஜன். உங்கள் பேர் தான், என்ன பேர்?
சரி.
ஆ சரி, பதுக்க போங்க.